அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈமானினுடைய கிளைகளும் அதன் விளக்கங்களும் என்கின்ற தலைப்பிலே இன்று நாம் ஈமானினுடைய 39வது கிளையை பற்றி பார்ப்போம். ஈமானினுடைய 39வது கிளையாக பதிவு செய்கிறார்கள் அல் ஹஜ்ஜு. அல்லாஹ் தஆலாவினுடைய வீட்டின் பக்கம், காபாவின் பக்கம் ஹஜ் செய்வது, காபா ஷரீஃபை ஹஜ் செய்வதை ஈமானினுடைய 39வது கிளையாக பதிவு செய்கிறார்கள். இந்த நாம் இதனுடைய தொடர்ச்சியிலே பார்க்கும் பொழுது ஆரம்பமாக தொழுகையை பார்த்தோம், ஜகாத்தை பார்த்தோம், சதக்கா, அதற்கு அப்புறம் நோன்பு, அதற்கு அடுத்தவாறு அல்லாஹ் தஆலா ஹஜ்ஜை பற்றி சொல்லுகிறான். குர்ஆனிலேயும் நாம் பார்க்கும் பொழுது இவ்வாறுதான் தப்சீர்களிலே பதிவு செய்கிறார்கள். அல்லாஹ் தஆலா சூரத்துல் பக்ராவிலே தொழுகை ஜகாத்தை பற்றி கூறியதற்கு அடுத்தவாறு சிறிது இடத்திற்கு அடுத்தவாறு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நோன்பை பற்றி கூறினான். நோன்பிற்கு அடுத்தவாறு இந்த இஸ்லாத்தினுடைய முக்கியமான கடமையில் அல்லாஹ் தஆலா ஹஜ்ஜை பற்றி குறிப்பிட்டு காட்டுகிறான் சூரத்துல் பக்ராவிலே. அதே போன்று சூரத்துல் பக்ராவிலே 196வது ஆயத்திலே அல்லாஹ் தஆலா இந்த ஹஜ்ஜை பற்றி சொல்லுகிறான். வஅத்திமுல் ஹஜ் வல் உம்ரத லில்லாஹ் என்பதாக சொல்கிறான். அதாவது அல்லாஹ் தஆலாவிற்காக, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவிற்காக ஹஜ்ஜையும் உம்ராக்களையும் நீங்கள் பரிபூரணமாக்குங்கள், ஹஜ்ஜையும் உம்ராக்களையும் நீங்கள் செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா கூறுகிறான். இதை கொண்டுதான் சொல்கிறார்கள், ஹஜ் என்பது இந்த தொழுகை, ஜகாத், நோன்புக்கு அடுத்தவாறு நம் இஸ்லாத்தினுடைய கடமைகளில் ஒன்றாக இந்த ஹஜ் இருக்கின்றது என்பதாக சொல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சொல்லியிருந்தார்கள் அல்லவா, இந்த 5 கடமைகள், 5 தூண்களின் மீது இஸ்லாம் என்பது அமைக்கப்பட்டிருக்கின்றது என்பதாக சொல்லிவிட்டு அது கலிமா ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் வ இகாம் ஸலாத் வ ஈதா ஸகாத் என்பதாக சொல்லிட்டு வ சௌமு ரமலான், அதற்கு அடுத்தவாறு கடைசியாக வல் ஹஜ், ஹஜ் செய்வதை பற்றி சொன்னார்கள். என்றால் இந்த ஹஜ் என்பது இஸ்லாத்தினுடைய இதுவும் ஒரு முக்கியமான கடமைகளில் ஒன்றாக இருக்கின்றது. இந்த ஆயத்திற்கு இந்த அத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ் என்பதாக சொன்னார்கள் அல்லவா, ஹஜ்ஜையும் உம்ராக்களையும் நீங்கள் செய்யுங்கள் என்பதாக, அல்லாஹ்விற்காக செய்யுங்கள் என்பதாக வந்த இந்த ஆயத்தினுடைய விளக்கத்திலே இமாம்கள் பதிவு செய்கிறார்கள். ஜுஹ்ரி அவர்கள் சொல்கிறார்கள், இமாம் ஜுஹ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்களாம், இந்த ஆயத்திலே அல்லாஹ் தஆலா ஹஜ்ஜையும் உம்ராக்களையும் அல்லாஹ்விற்காக செய்யுங்கள், அல்லாஹ்விற்காக நிறைவேற்றுங்கள் என்று சொன்னதின் நோக்கம் என்னவென்று பார்க்கும் பொழுது, ஹஜ்ஜையும் உம்ராவையும் எவ்வாறு ஒரே நேரத்தில் செய்ய முடியும் என்று பார்த்தால் அவர்கள் சொல்கிறார்கள், ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ச்சியாக செய்வது என்பதாக சொல்கிறார்கள். ஆரம்பத்தில் ஹஜ்ஜை செய்துவிட்டு உம்ரா செய்வது, அல்லது உம்ரா செய்துவிட்டு அதன் தொடர்ச்சியாக அப்படி தொடர்ந்து ஹஜ் செய்வது என்பதாக சொல்கிறார்கள். இவ்வாறு இரண்டையும் பரிபூரணப்படுத்துவதை பற்றி அல்லாஹ் தஆலா இங்கு குறிப்பிடுகிறான் என்பதாக சொல்லிவிட்டு உமர் ரலியல்லாஹு தொடர்ந்து சொல்கிறார்கள், அவ்வாறு இல்லாமல் ஒரு உம்ரா மட்டும் தனித்து செய்கிறார் என்றால் அது அந்த ஹஜ்ஜினுடைய மாதங்கள் இருக்கிறது அல்லவா, 3 மாதங்கள் சொல்வார்கள் ஹஜ்ஜு குறித்தான மாதங்கள், அந்த மாதங்கள் அல்லாத நாட்களிலே அவர் உம்ரா செய்து கொள்ளலாம். அந்த வருடம் முழுக்க எப்பொழுது வேணாலும் அவர் உம்ரா செய்து கொள்ளலாம் என்பதாக சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு என்றாலும் இந்த ஹஜ்ஜி என்பது அந்த ஹஜ்ஜுக்கென்று ஒரு குறிப்பிட்ட மாதங்கள் இருக்கிறது என்பதாக சொல்லிவிட்டு அதற்கு ஆதாரமாக குர்ஆனில் அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்தை தொடர்ந்து சொல்கின்ற ஒரு ஆயத்தை எடுத்து கூறுகிறார்கள். அல் ஹஜ்ஜு அஷ்ஹுருல் மஅலூமாத் என்பதாக சொல்கிறார்கள். அதாவது இந்த ஹஜ் இருக்கிறது அல்லவா, அல்லாஹ்விற்காக ஹஜ் செய்வது என்பது அஷ்ஹுருல் மஅலூமாத், அதற்கென்று சில குறிப்பிட்ட சில நிர்ணயிக்கப்பட்ட மாதங்கள் இருக்கிறது என்பதாக சொல்கிறார்கள். அது என்ன மாதங்கள் என்று பார்க்கும் பொழுது ஷவ்வால், துல்கஅதா, துல் ஹஜ் என்ற இந்த மூன்று மாதங்கள் ஹஜ் குறித்தான மாதங்கள். இதிலே ஹஜ் என்ற கடமை எப்பொழுது நிறைவேற்ற வேண்டும் என்றால் இந்த துல் ஹஜ்ஜினுடைய 10வது நாளிலே, ஆஷுரா நாளுக்கு அடுத்த நாள் அன்று 10வது நாள் அன்று இந்த ஹஜ் என்பது நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு இடங்களிலே பல்வேறு சிறப்புகளை சொல்லி காட்டினாலும் அதிலே குறிப்பிடத்தக்க ஒரு சிறப்பை நாம் பார்க்கும் பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், இதை இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், தாபிஉ பைனல் ஹஜ்ஜி வல் உம்ரா, ஒரு ஹஜ்ஜையும் இன்னொரு உம்ராவையும் தொடர்ச்சியாக செய்வது, ஹஜ் செய்துவிட்டு அதை தொடர்ந்தவாறு இன்னொரு உம்ராவை அடுத்தபடி செய்வது என்பது ஃபஇன்னஹுமா யன்ஃபியானில் ஃபக்ர வஸ்ஸுனூப் என்பதாக சொல்கிறார்கள். இந்த இரண்டையும் தொடர்ந்து செய்துவிட்டால் அந்த இரண்டும் அவரின் வாழ்க்கையிலே இருக்கின்ற எல்லா ஏழ்மைகளையும் அவருடைய எல்லா பாவங்களையும் அது போக்குகிறது என்பதாக சொல்கிறார்கள். ஹஜ்ஜையும் உம்ராவையும் தொடர்ந்து செய்தால் அது அவருடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஏழ்மையையும் அவருடைய பாவங்களையும் அது நீக்கி விடுகிறது என்பதாக சொல்லிவிட்டு அதற்கு உதாரணம் காட்டி சொல்கிறார்கள். இந்த அரபுகளுக்கு மத்தியிலே இவ்வாறு ஒரு பழக்கம் இருக்கும். எப்பொழுதும் அரபுகள் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லும் பொழுது அதற்கு உதாரணம் காட்டி சொல்வார்கள். அதை போன்று இதை போன்று என்பதாக சொல்வார்கள். அதனுடைய அடிப்படையில் இங்கு நபி அவர்களும் சொல்லி காட்டுகிறார்கள், அந்த ஹஜ்ஜும் உம்ராவும் அவருடைய பாவங்களையும் ஏழ்மையும் போக்குகிறது என்பதாக சொன்னார்கள் அல்லவா. எப்படி என்றால் கமா என்ஃபியல் கீரோ ஹைசுல் ஹதீதி வ தஹபி வல் ஃபில்லா என்பதாக சொல்கிறார்கள். அதாவது கொல்லன் கேள்விப்பட்டிருப்போம் அல்லவா, கொல்லன் அந்த இரும்புகளை அடித்து அதை ஒரு வடிவிற்கு மாற்றும், அது பயன்படுகின்ற ஒரு பொருளாக மாற்றுகின்ற அந்த கொல்லர்கள் அவர்கள் வைத்திருக்கும் அந்த திருத்து என்கின்ற ஒரு கருவி இருக்கும். அவர்கள் அதை கொண்டுதான் அந்த இரும்பு, அந்த தங்கம், வெள்ளி போன்றவற்றில் இருக்கின்ற அழுக்குகள் எல்லாம் நீக்குவார்கள். அந்த திருத்து என்கின்ற அந்த கருவி தங்கம், வெள்ளி, இரும்புகளில் இருந்து எவ்வாறு அது அழுக்குகளை போக்குமோ அதை போன்று இந்த உம்ராவும் இந்த ஹஜ் செய்வதும் தொடர்ந்து இந்த இரண்டையும் செய்வது என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஏழ்மையையும் அவருடைய பாவங்களையும் அது போக்குகிறது, நீக்குகிறது என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சொல்லிவிட்டு இந்த ஹதீஸினுடைய கடைசியிலே சொல்லி காட்டுகிறார்கள், வலைஸலில் ஹஜ்ஜத்தில் மப்ரூரா, ஹஜ்ஜத்துல் மப்ரூரா ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜிற்கு என்பது சவாபுன், அதற்கான கூலி என்பது இல்லல் ஜன்னா, சுவனம் தான். அந்த ஏற்றுக்கொள்ளப்பட்ட மப்ரூராத்தான ஹஜ் என்று சொல்லுவார்கள். ஹஜ்ஜே மப்ரூரா. இன்றைய காலங்களில் நம்மளுடைய சூழ்நிலையில் ஹஜ் செய்பவர்கள் எல்லாம் சொல்லிவிட்டு செல்வார்கள், என்னுடைய ஹஜ் ஹஜ்ஜத்துல் மப்ரூரா ஆகுவதற்கு துவா செய்யுங்க என்பதாக சொல்லுவார்கள். அதற்கு காரணம் ஹஜ்ஜத்துல் மப்ரூரா என்றால் அந்த ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ் என்பதாக சொல்வார்கள். அவ்வாறு ஆனால் அந்த ஹஜ் என்பது அதற்கு சுவனத்தை தவிர வேறு எந்த கூலியும் கிடையாது. ஹஜ்ஜத்துல் மப்ரூராவுக்கு சுவனம் தான் சிறந்த கூலி என்பதாக நபி அவர்கள் சொல்லி காட்டினார்கள். மற்றொரு ரிவாயத்தில் நபி அவர்கள் இவ்வாறும் சொல்கிறார்கள், ஒருவர் ஹஜ் மட்டும் செய்கிறார். எவ்வாறு? மன் ஹஜ்ஜ ஃபலம் யர்ஃபுசு வலம் யஃப்சுகு. ஒருவர் ஹஜ் செய்கிறார், எவ்வாறு? ஃபலம் யர்ஃபுச, அவர் வந்து ஹஜ் செய்கின்ற பொழுதிலே எந்த விதமான பாவ பேச்சுகளையும் அருவருக்கத்தக்க பேச்சுகளை, கெட்ட செயல்களை, கெட்ட பேச்சுகளை பேசாமல் அவர் ஹஜ் செய்கிறார். வலம் யஃப்சுகு, இன்னும் அவர் தீய விஷயங்களில் ஈடுபடாமல், பாவ செயல்களில் ஈடுபடாமல், கெட்ட விஷயங்களை பேசாமல் அவர் ஹஜ் செய்து முடிக்கிறார் என்றால் உஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி, அவர் அதற்கு முன்பு செய்த எல்லா பாவங்களும் அவருக்கு மன்னிக்கப்படும் என்பதாக நபி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இந்த ஹதீஸ், இந்த ஒரு ஆயத்திற்கு அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொன்ன ஒரு ஆயத்திற்கு விளக்கம் கூட விளக்கம் என்பதாக கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். காரணம், அல்லாஹ் தஆலா குர்ஆனிலேயும் சொல்லி காட்டுகிறான், லா லா ரஃபஸ வலா ஃபுசூகா என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அதாவது அந்த ஆயத்தினுடைய விளக்கத்தை நாம் பார்க்கும் பொழுது ஒருவருடைய ஹஜ் என்பது ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு அவர் எந்த விதமான தீய அருவருக்கத்தக்க பேச்சுகளை பேசாமலும் இன்னும் எந்த விதமான பாவ செயல்களிலும் ஈடுபடாமல் அவர் ஹஜ் செய்தால் அவருடைய ஹஜ் என்பது ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக அந்த ஆயத்திலே வரும். அதனுடைய விளக்கம் தான் இந்த ஹதீஸ். இவ்வாறு இருந்தால் அவருக்கு என்ன நன்மை என்று பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை கொண்டு தெரிய வருகிறது, குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி, அவர் அதற்கு முன்பு செய்த எல்லா பாவங்களும் அவருக்கு மன்னிக்கப்படும் என்பதாக தெரிய வருகின்றது. இவ்வாறு ஹஜ் செய்வதற்கு இந்த ஹஜ்ஜிற்கு பல்வேறுபட்ட சிறப்புகள் இருக்கின்ற பொழுது அதை பற்றி பார்க்கும் பொழுது இந்த ஹஜ் என்பது எந்த மனிதர்களுக்கெல்லாம் கடமையாகும், யாரெல்லாம் இந்த ஹஜ்ஜை செய்ய வேண்டும் என்று பார்க்கும் பொழுது ஒருமுறை ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து இவ்வாறு கேட்கிறார். இந்த ஹதீஸை, இந்த நிகழ்வை இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஜாஅ ரஜுலுன் இலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ் மா யூஜிபுல் ஹஜ், எந்த காரியங்கள், எந்த விஷயம் ஹஜ்ஜை ஒருவருக்கு வாஜிபாக்கும், ஹஜ்ஜி எவருக்கு செய்வதற்கு கடமையாகும் என்பதாக கேட்ட பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸாது வர் ராஹிலா, அதாவது எவரிடத்திலே ஹஜ் செய்வதற்கு தேவையான உணவுப் பொருட்களும், ஹஜ் செய்வதற்கு தேவையான உணவுப் பொருட்களும் அதற்கு தகுதியான அவருக்கு ஹஜ் செய்து சென்று திருப்பி ரிட்டர்ன் வருவதற்கு தேவையான வாகன வசதிகளும் எவரிடத்தில் இருக்கின்றதோ அவருக்கு இந்த ஹஜ் என்பது வாஜிபாகும் என்பதாக நபி அவர்கள் சொல்கிறார்கள். இதை கொண்டுதான் எல்லா இமாம்களும் தீர்ப்பு சொல்கிறார்கள், ஹஜ் என்பது எவரிடத்திலே உணவிற்கும் எவரிடத்திலே பயணம் செய்வதற்கும் சக்தி இருக்கின்றதோ அவருக்கு தான் ஹஜ் என்பது கடமையாகும் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். சரி, ஒருவருக்கு ஹஜ் என்பது கடமையாகிவிட்டது, அவர் எவ்வாறு ஹஜ் செய்ய வேண்டும், அதனுடைய அடிப்படை சில சட்டங்களை பார்க்கும் பொழுது சொல்கிறார்கள். அந்த ஹஜ்ஜிலே ஃபர்ல் என்பது என்ன என்று பார்க்கும் பொழுது ஃபர்ல் என்பதை சொல்கிறார்கள். ஹஜ்ஜினுடைய ஃபர்லுகள் அதிலே இஹ்ராம் கட்டுவது. ஆரம்பமா ஹஜ் செய்வதற்கு ஒருவர் ஹஜ் செய்ய புறப்பட்டால் அதற்கு என்று ஒரு இடம் இருக்கும், அந்த இடத்திலே இஹ்ராம் கட்டிவிட்டு செல்ல வேண்டும். அவ்வாறு இஹ்ராம் கட்டுவது ஹஜ்ஜிற்கு செய்ய வேண்டிய ஒரு ஃபர்ல், கட்டாயமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம். வல் உகூஃபுல் அரஃபா, இன்னும் அரஃபாவினுடைய மைதானத்திலே ஒன்று கூடுவது, இதுவும் ஹஜ்ஜினுடைய ஃபர்லுகளிலே ஒரு ஃபர்லாக இருக்கிறது என்பதாக சொல்கிறார்கள். அதற்கு அடுத்தவாறு தவாஃபு ஜியாரா, அவர் ஹஜ் சென்றவுடன் ஒரு தவாஃப் செய்வார்கள். அந்த தவாஃப் செய்வதும் ஹஜ்ஜினுடைய ஃபர்லுகளில் ஒரு ஃபர்ல் என்பதாக சொல்லுகிறார்கள். அது தொடர்ந்து அதனுடைய வாஜிப்களை பற்றி பார்க்கும் பொழுது முஸ்தலிஃபாவிலே தொழுகைகளை ஜமா செய்து தொழுவார்கள். அவ்வாறு தொழுகைகளை ஜமா செய்து தொழுகுவது அது ஒரு வாஜிபான செயல், அதுவும் கட்டாயமான செயல் என்பதாக சொல்கிறார்கள். இன்னும் சஃபா மருவாக்கு மத்தியிலே தொங்கோட்டம் ஓடுவது வாஜிபான செயல். இன்னும் சைத்தானிற்கு கல்லெடுத்து அறிவார்கள். அந்த ஹஜ்ஜினுடைய காலங்களிலே ஹஜ் செய்ய சென்ற ஹாஜிகள் சைத்தானின் மீது கல்லெடுத்து எறிவதை போன்று எறிவார்கள். அந்த செயலும் அதுவும் ஒரு வாஜிபான செயல் என்பதாக சொல்கிறார்கள். அதை தொடர்ந்து ஒருவர் ஹஜ் முடித்துவிட்டு திரும்புவதற்கு முன்பு தவாஃப் செய்வார்கள். அவ்வாறு திரும்புவதற்கு முன்பு செய்கின்ற அந்த தவாஃபும் வாஜிபான செயல். அதுக்கு அடுத்தவாறு சொல்கிறார்கள், ஹஜ்ஜிற்காக முடியை சிரைப்பது என்பதும் முடியை மொட்டை அடிப்பது என்பதும் அதுவும் வாஜிபான செயல் என்பதாக சொல்கிறார்கள். இது அல்லாத மற்ற காரியங்கள் எல்லாம் ஹஜ்ஜினுடைய மற்ற நிபந்தனைகள் மற்ற காரியங்கள் எல்லாம் ஹஜ்ஜினுடைய விஷயத்திலே சுன்னத்தாகவும் அதனுடைய ஒழுக்கங்களாகவும் கருதப்படுகிறது என்பதாக இமாம்கள் கிதாபிலே பதிவு செய்கிறார்கள். எனவே இந்த ஹஜ்ஜினுடைய சட்டத்திட்டங்களை நாம் எவ்வாறு தெரிந்து கொண்டோமோ அதன்படி நாம் ஹஜ் செய்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா நம்மவர்களுக்கு ஹஜ் செய்வதற்கான பொருளாதார வசதிகளையும் அதற்கான வாகன வசதிகளையும் உணவு வசதிகளையும் அல்லாஹ் கொடுத்தால், ஹஜ் செய்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் தந்தால், அந்த ஹஜ்ஜை செய்யும் பொழுது மப்ரூராத்தான அந்த ஹஜ்ஜாக அல்லாஹ் நம்மளுடைய ஹஜ்ஜை ஆக்க வேண்டும். இன்னும் ஹஜ் செய்கின்ற பொழுது எல்லா விதமான சட்ட திட்டங்களையும் சரிவர பேணி காக்கும் பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவர்களுக்கும் தருவானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.